வந்துள்ள நமது பள்ளியின் மருத்துவர் தாளாளர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் திரு சுகணேஸ்வரன் ஐயா அவர்களையும் திரு அப்துல் ஆஷாத் ஐயா அவர்களையும் சௌதாம்பிகா அம்மா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அந்த உலக உருண்டைய எடுத்து மாத்தி வைங்க, ஃபேஸ் மறைக்குது. ஆமா, இனிமே இதுல எடுங்க.
மற்றும் இவ்விழா சிறக்க வந்துள்ள அனை பெற்றோர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள், ஆசிரியர்கள் அனைவரையும் வருக வருக என குடியரசு தின விழாவிற்கு வரவேற்கிறோம். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
மேம், அது வேண்டாம், இமேஜில் எடுங்க. அழகா அழகா தான்.
இப்பொழுது குடியரசு தின விழாவின் தலைமை உரையை நமது பள்ளியின் மருத்துவர் தாளாளர் ஐயா, தமிழ் இலக்கிய பண்ணையின் தலைவர் நமது ஐயாவை பேச அன்புடன் அழைக்கின்றோம்.
மேம், சார் அது வேணான்ட்டார். இல்லை, அதெல்லாம் வேண்டாம்.
இங்கே குழுமியிருக்கின்ற நம்முடைய பள்ளியின் மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள், நமக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள், பாண்டிய நகர் சுற்றுவட்டாரத்தில் உள்ள அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் ஒரு முக்கியமான ஒரு நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம் இந்தியா விடுதலை பெற்ற பின் நமக்காக சட்டத்திட்டங்களையும் வாழ்க்கை முறைகளையும் வகுத்து அதற்கான சட்ட வரமுறைகளை வகுத்து அரசியலமைப்பு ஒன்றை உண்டா உண்டாக்கிய நாளான குடியரசு தினம். இதற்கு முன் நாம் அயல்நாட்டார் அவர்கள் மூலம் ஆளப்பட்டு வந்தோம். விடுதலை பெற்ற பின்பும் அந்த சட்டத்திட்டங்களும் நடைமுறை வாழ்க்கையிலும் ஆங்கிலேய வழியிலே நடந்து வந்தது. நமக்கான சட்டத்திட்டங்களை உண்டாக்கி அந்த வாழ்முறையை, வழிமுறையை, அரசியலமைப்பை நாம் அமைத்து கொண்ட நாள் இன்றைய இந்த நாள். இந்த நாளை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விடுதலையானது சரி, குடியரசும் சரி, நமக்கு எப்படி வந்ததுன்னு நீங்கள் வரலாறு தெரிஞ்சுக்கணும். நான் நம்ம நண்பர் ஒருத்தர்கிட்ட பகத்சிங்கை பற்றி ஒரு ப பேசிக்கிட்டு இருந்தேன். ஐயா, பகத்சிங் இதெல்லாம் இப்போ தான் இப்போ எல்லாம் மாற்றி மாற்றி எழுதுறாங்களா, அந்த மாதிரி எழுதியிருக்காங்களா, உண்மையாக எழுதியிருக்காங்களா அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. பகத்சிங்கை மாற்றி எழுத வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. ஏன்னா அவரால் எந்த தீங்கும் கிடையாது, எந்த நன்மையும் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற அரசியல் தலைவர்களை பேசலாம், காலஞ்சென்றவர்களை பேசலாம், அதனால் சில ஆதாயம் இருக்கும் சில அரசியல்வாதிகளுக்கு. நம்ம வந்து தயவு செய்து சுதந்திரம் வாங்கி கொடுக்க பாடுபட்ட அனைவரையும் நாம் சந்தேகப்பட வேண்டாம். அவர்கள் எந்த பொருள் உதவிக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு அவருடைய தியாகத்தை செய்யவில்லை என்பதை நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். எல்லாவற்றையுமே சந்தேகப்பட்டு கொண்டிருந்தால் வாழ்வில் முடிவே இருக்காது. அதனால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா உண்மையாக தான் இருக்கும்.
ஆமாம்.
ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வச்சுங்க, இல்லை இருபது வருஷமாக வச்சுங்க. அதுக்கு அதுக்கு முன்னாடி எழுதுகிற சரித்திரம் தான் உண்மைதான். பாடப்புத்தகத்தை வேணால் மாற்றிடுவாங்க அன்னப்ப நடக்கிற மாதிரி. நம்ம பாடப்புத்தகம் குழந்தைங்க படிக்கிறது சரி, நம்ம படித்தது, நான்லாம் படித்தது கூட நம்ம ஆண்ட பரம்பரை பற்றி எழுதியிருப்பாங்க. அது பிரிட்டிஷ்காரனை பற்றி எழுதியிருப்பார், அந்த கவர்னரை பற்றி எழுதியிருப்பாங்க, வைஸ்ராயை பற்றி எழுதியிருப்பாங்க. கடைசியாக தெரிஞ்சது நம்ம மவுண்ட் மவுண்ட் பேட்டன். அதே மாதிரி நம்ம ஆண்டவன் அதுக்கு முன்னாடி யாருன்னா முதல்ல முகலாயர்கள் இருந்தாங்க. முகலாயரோட சரித்திரம் நம்ம வரிசையாக வரும், அக்பர்லேருந்து வரும். அதுக்கடுத்து எல்லா சமஸ்தானங்கள் இருக்கும், ராஜாஜி அது வடநாட்டு சமஸ்தானம் தான் இருக்கும். அப்போல்லாம் வந்து தென்னிந்தியாங்கிற ஒரு இதே தனி இந்தியாங்கிற அமைப்பே கிடையாது. எல்லாம் சமஸ்தானங்களாக இருந்துச்சு, எல்லாம் ஒரே நாடாக இருந்துச்சு, அவ்வளோதான். நாடு தனித்தனியாக இருக்கும், இந்தியா ஒரே கண்டமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த வரலாறுலாம் அன்றைக்கி எழுதி வச்சவங்க நம்ம ஊருக்காரங்க யாரும் எழுதலை.
வீடியோவா?
தென்னிந்தியாவில் வந்து வரலாறு தனியவே இல்லை.
அதில் ஃபோட்டோ எடுக்க சொல்லுங்க. இதில் தான் எடுக்க சொன்னாங்க.
நம்முடைய சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்று உயிர் தியாகம் செய்த மிக பெரும் ஜாம்பவான்கள் கூட அதில் இப்போ வட இந்திய ச நூல்களில் பாட நூல்களில் இருக்காது, இப்போ போனால் கூட இருக்காது. ஏன்னா அதில் எழுதி வச்சவங்களாம் அதுக்கு முன்னாடி யார் ஆண்டாங்களோ அவங்க எழுதி வச்சாங்க. அந்த ஆண்டவங்களுக்கு அந்த அரசர்களுக்கு யாரெல்லாம் துணையாக இருந்தார்களோ, ஆலோசகராக இருந்தார்களோ, அறிமுகமாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் வந்து வட இந்தியர்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க சரித்திரம் சொல்லியிருப்பாங்க. தென்னிந்தியா பற்றி எந்த சரித்திரமுமே இருக்காது. இங்கே திப்பு சுல்தான் ஹைதர் அலி வந்து பண்ணது அதை மட்டும் எழுதியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் யார் என்ன பண்ணாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி இருக்காது, சிதம்பரனார் இருக்காது, பூலித்தேவன் இருக்க மாட்டார், மருதுபாண்டியர் இருக்க மாட்டாங்க, வேலுநாச்சியார் இருக்க மாட்டாங்க, பாரதியார் கூட இருக்க மாட்டார். கப்பலோட்டி சென்ற இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு விடுதலை போராட்ட அணிவகுப்பு நடக்கும். ஒவ்வொருடைய மாவட்டத்தினுடைய அணிவகுப்பு நடக்கும் தலைநகர் டெல்லியில். அதுக்கு சிதம்பரனுடைய கப்பல் கப்பல் போட்டு சிதம்பரனுடைய படத்தை போட்டு அந்த ஊர்வலம் ஊர்தி வச்சுருந்தாங்க. மத்திய அமைச்சர் ஒரு அமைச்சர், எதுக்கு கப்பல் வியாபாரியெல்லாம் கொண்டு வந்து இருக்கிறீங்க, இன்றைக்கி விடுதலை சுதந்திர போராட்ட நாள் இல்லை, இவர் கப்பல் வியாபாரியாக இருக்கிற அவரெல்லாம் பெருமைப்படுத்திருக்காருன்னு கேட்டிருக்காரு. அந்த அளவுக்கு அவங்க நம்மளை பற்றி உதாசீனப்படுத்தியிருக்கார்கள், நம்மை மறைத்திருக்கிறார்கள், அவர்கள் அறியவில்லை. காந்தி வந்ததுக்காக தான் வட இந்தியாக்காரங்க இந்தியா த தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. காந்தி தான் முதல் முதல்ல ஆப்பிரிக்காவிலேருந்து இறங்கணும்னா கோபாலகிருஷ்ண கோகலே போய் க- சந்திப்பார். நீ முதல்ல போய் இந்தியா முழுக்க சுற்றிட்டு வா, அதுக்கப்புறம் என்கிட்ட வா அப்படிம்பார். காந்தி தான் முதல்ல தமிழ்நாடு மட்டும் இல்லை, தென்னிந்தியா முழுக்க சுற்றினார், இந்தியா முழுக்க சுற்றினார். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் செஞ்சார். மகாராஷ்டிராலேருந்து வடகிழக்கு மாநிலங்கள்லாம் போய் கல்கட்டா அதை தாண்டிலாம் போயிருக்கார், அசாமெல்லாம் போயிருக்கார். அதுக்கு முன்னே எந்த தலைவருமே இங்கே யாரும் வந்ததில்லை. அதனால் நம்முடைய சரித்திரத்தில் வந்து எப்படி வேணாலும் மாற்றி எழுதிக்குவாங்க. உண்மையான சரித்திரம் ஆனால் இங்கே இருந்துச்சு. அதில் நம்ம நாட்டை ஆண்டவர்களுக்கு அவங்களுக்கு தெரியாது, எல்லாருமே அவங்களுக்கு தான் எழுதியிருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான சுதந்திர போராட்ட வீரர் இருக்காங்க. திருப்பூர்லேயே எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க. இன்றைக்கி பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறவங்க ஒரு பத்து இருக்காங்க, பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க, உயிரோடு இருக்காங்க. நம்முடைய பள்ளி கட்டடம் ஆரம்பித்த போது.